மனிதருள் புனிதர் புனித அகஸ்டின் ஷாவோ ரோங். கிறிஸ்து பிறப்பதற்கு பல பல யுகங்களுக்கு முன்பு இருந்தே சைனாவில் வாழ்ந்து வந்தவர்களின் மத்தியில் எல்லாம் வல்லவரிடம் பக்தியும் தங்களின் இறந்த முன்னோரிடம் கொண்டிருக்கும் பாசமும் மரியாதையும் ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்த கலாச்சாரமாக இன்றும் காட்சியளிக்கின்றது. இந்த கலாச்சாரம் இந்நாள் வரை இந்த மக்களிடம் மிளிர்ந்து கொண்டிருக்கின்றது. சைனாவிலிருந்து மேலை நாடுகளுக்கு படிக்கச் சென்று அங்கு நாஸ்தீக மூளைச்சலவைக்கு பலியாகி தாயகம் திரும்பியவர்களால் இதற்கு ஊறு விளைந்தது. அவர்களில் பலர் நார்த்தீக கொள்கைகளின் வலையில் விழுந்துவிட்டனர். இது ஒரு புறம் இருக்க, கிபி ஐந்தாம் நூற்றாண்டிலேயே இந்நாட்டில் கிறிஸ்துவின் நற்செய்திக்கு வித்திடப்பட்டிருக்கின்றது. ஏழாவது நூற்றாண்டின் தொடக்கத்தில் முதல் கிறிஸ்துவ ஆலயம் கட்டப்பட்டிருக்கின்றது. ஆறுநூத்தி பதினெட்டு முதல் தொள்ளாயிரத்தி ஏழு வரை டாங் வம்சத்தினர் அரசுரிமை ஏற்று ஆட்சி செய்த காலத்தில் இரண்டு நூற்றாண்டுகளாக கிறிஸ்துவர்கள் வாழ்ந்து வந்துள்ளனர். பதிமூன்றாம் நூற்றாண்டில் மேலை நாடுகளிலிருந்து நற்செய்தி பரப்பச் சென்ற ஜியோனிதா மோன்ட்ரோகோர், வீனோ போன்றோர் சைன மக்களின் முன் கூறப்பட்ட கலாச்சாரத்தை ஆழமாக புரிந்து வைத்திருந்தவர்கள். எனவே பெய்ஜிங் தலைநகரிலேயே ஆயர் தங்குவதற்கு ஆயர் இல்லம் அமைந்திருந்தது. இதனால் மறைபரப்பு பணியாளர் தங்கள் பணியில் முழு வீச்சில் இறங்கவும் வாய்ப்பு கிடைத்தது. பின்னர் பதினாறாவது நூற்றாண்டின் பிற்பகுதி தொடங்கி மறைப்பணியாளர் பல துறவு சபைகளிலிருந்தும் மிக கவனமாக தேர்வு செய்யப்பட்டு சைனா சென்றடைந்தனர். அவர்களில் ஒருவர்தான் புகழ்பெற்ற சேசு சபை குரு மத்தேயு ரிச்சி. இவ்வாறு வந்தவர்கள் முதலில் சைன நாட்டின் கலாச்சாரத்தை நன்கு புரிந்து வைத்திருந்தனர். மேலும் கணிதமும் விஞ்ஞானமும் போன்ற துறைகளிலும் நிபுணர்களாக கற்று தேர்ந்து வந்தவர்கள். இவ்விரண்டு விதமான திறமைகளின் அடிப்படையில் சைன மக்களுடன் தொடர்பு கொள்வது மிக எளிதாகவே இருந்து வந்தது. இதன் வழியாக அரசவைக்குள் செல்வதற்கும் அரச குலத்தினரின் நல்லெண்ணத்தை பெற்றுக்கொள்ளவும் சாதகமாயிற்று.
புனித இனிகோ அழகுபட கற்றுக் கொடுத்தது போல் சைன மக்களின் கதவு வழி சென்று நம் கதவு வழி வர முயற்சி ஒரு வரப்பிரசாதமாக அமைந்தது. இவ்வாறு அவர்களின் மனநிலைக்கும் கலாச்சாரத்திற்கும் ஏற்ப நற்செய்தி பரப்பும் பணி நடந்தேறியது. இதன் விளைவாக பதினாறாம் நூற்றாண்டின் இறுதியில் பதினேழாவது நூற்றாண்டின் ஆரம்பம் வரை சைன மக்களிடம் ஏற்படுத்திய தொடர்பின் நிமித்தம் நற்செய்தியை ஏற்றுக்கொண்டனர். திருநீராட்டு பெற்றுக்கொள்ள ஏராளமானவர்கள் முன்வர தொடங்கினர். இவ்வரவேற்புக்கு மிக முக்கிய காரணமாக அமைந்தது மேலை நாட்டில் இருந்து வந்த மறைப்பணியாளர் சைன மக்களின் தாயகத்தின் கலாச்சாரத்திற்கும் உரிய முக்கியத்துவம் கொடுக்க எந்நாளும் தவறவில்லை என்பதுதான். சைன மக்கள் கிறிஸ்துவ மறைக்கும் தங்களது நாட்டின் கலாச்சாரத்திற்கும் மதிப்பீடுகளுக்கும் எவ்வித முரண்பாடும் இல்லை என்பதை நன்கு உணர்ந்தவர்களாய் மெய்மறையை ஏற்றுக்கொள்வதை பெருமையாகவே கருதினர். இன்னும் ஒரு படி சென்று புனித மறை தங்களது கலாச்சாரத்திற்கும் மதிப்பீடுகளுக்கும் புதிய ஒளியையும் கண்ணோட்டத்தையும் உந்துதலையும் கொடுப்பதாகவே நினைத்து வரவேற்றனர். காலம் காலமாக சைன நாட்டு வேந்தர்கள் தேவலோக மைந்தர் என்றே அழைக்கப்பட்டனர். இவ்வாறு பணியாளர்களுக்கும் சைன மன்னருக்கும் மத்தியில் நெருக்கமும் ஈடுபாடும் நிலவியது. இதன் காரணமாக காங்சிங் என்ற சைன மன்னனுக்கும் ரஷ்யாவை ஆண்டு வந்த சார் மன்னனுக்கும் மத்தியில் நல்லிணக்கத்தையும் மறைப்பணியாளர்கள் நிலைநாட்டி வந்தனர். இதன் பொருட்டு சைன நாட்டு மன்னன் நூற்றி சைன நாட்டு மன்னன் ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தி ரெண்டில் நாடு தழுவிய மறை சுதந்திரத்தை பிரகடனப்படுத்தினார். இதன் மூலம் சைன நாட்டு மக்கள் அனைவரும் மெய்மறையில் சேரலாம், மேலை நாட்டவரும் மெய்மறையை பரப்பலாம் என்ற சமூக நிலை ஏற்பட்டது. இதன் பலனாக ஏராளமான சைன குடிமக்கள் நீர் புனித நீராட்டு பெற்றனர். ஆனால் துரதிருஷ்டவசமாக திருத்தந்தையின் பிரதிநிதி டூர்னோனின் விவஸ்தையின்மையால் திருவழிபாட்டில் சைன ரீதி என்று சொல்லப்பட்ட சிக்கல் மன்னன் காங்சிங்குக்கு ஆத்திரத்தை மூட்டியது.
இது மேலும் அடுத்து வர இருந்த கிறிஸ்தவர்களின் தாக்குதலுக்கு வழிகோலியது. அண்டை நாடான ஜப்பானில் கிறிஸ்துவர்களுக்கு விரோதமாக தோன்றிய கொந்தளிப்பு இங்கு கை கொடுத்தது. இதனால் இது ஏறத்தாழ பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பாதி வரை தலைவிரித்தாடியது. ஆலயங்கள் தகர்க்கப்பட்டன. இதற்கிடையில் பதினைந்து ஒன்று ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி எட்டில் மஞ்சு டர்டர் இனத்தைச் சேர்ந்த
நமஹ.
வாயில இதற்கிடையில் பதினைந்து ஒன்று ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி எட்டில் மஞ்சு டர்டர் இனத்தைச் சேர்ந்த கொடியவர்கள் சைனாவில் கிறிஸ்துவர்கள் வாழ்ந்த பகுதி ஒன்றை தரைமட்டமாக்கினர். புனித சாமிநாதர் சபையைச் சேர்ந்த தந்தை பிரான்சிஸ் பெர்னாண்டஸை கொன்றனர். இவரும் இவரது தோழர்களும் கைது செய்யப்பட்ட பிறகு ஜெபமாலையில் வியாகுல மறை உண்மைகளை சொல்லி ஜெபித்துக் கொண்டிருக்கும் வேளையில் தலை வெட்டப்பட்டு கொல்லப்பட்டனர். இவரே சைன மண்ணில் முதல் மறைசாட்சி. அடுத்தபடியாக ஆயிரத்தி எழுநூற்றி பதினைந்து முதல் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு வரை நற்செய்தி பரப்பிய ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்த ஐந்து மறைபரப்பு பணியாளர்கள் கொல்லப்பட்டனர். இன்னும் பல மறைபரப்பு பணியாளர்களின் உயிரை தாரை வார்த்தனர். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு முதல் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்று முடிய மன்னன் கியாகின் கிறிஸ்துவ மறைக்கு விரோதமாக பல கடுமையான சட்டங்கள் விதித்தான். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் புதிய முறையில் வெறிச் செயல்கள் முளைத்தன. ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூன்றில் விசுவாசத்தை மறுதலித்தவர்கள் விடுதலை அடைந்தனர். உறுதியாக நிலைத்து நின்றவர்கள் கடுமையான தண்டனை காத்திருந்தது. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறில் முத்தி பீற்றார் இவ்யூ திருமுழுக்கு பெற்ற பின் வேதியராக பணியாற்றிக் கொண்டிருந்தவர் மறுதலிக்க மறுத்ததின் விளைவாக ஏழு பதினொன்று ஆயிரத்தி எட்நூற்றி பதினான்கில் தொண்டை நெரிக்கப்பட்டு கொல்லப்பட்டார். இதே போன்று ஆயிரத்தி எட்நூற்றில் திருமுழுக்கு பெற்ற முத்தி ஜோசப் ஸ்டாங் டாப்பெட்ஸ் என்ற வேதியரும் பனிரெண்டு மூன்று ஆயிரத்தி எட்நூற்றி பதினைந்தில் கொல்லப்பட்டார். இதே ஆண்டில் இன்னும் பல மறைப்பணியாளர்கள் உயிரிழந்தனர். முத்தி அகஸ்டின் ஸ்வாவோ ராங் சைன நாட்டைச் சார்ந்த மறைமாவட்ட குரு, இன்றைய திருப்பலியில் நினைவு கூறப்படுபவர்.
சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டு கொல்லப்பட்டார். அவ்வண்ணமே முத்திப்பேறு பெற்ற ஜோசப் யுவான் என்ற அருட்பணியாளரும் வின்சென்சியன் சபை உறுப்பினர். முத்தி பிரான்சிஸ், முத்தி ததேயூஸ் லியூ என்ற மறைமாவட்ட குரு, முத்தி பீற்றார் லியூ, முத்தி ஜோக்கிம் வேதியர்கள், முத்தி அகஸ்டா சாப்ட்வன் என்ற மறைமாவட்ட குரு ஆகியோர் சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டு கொல்லப்பட்டனர். இவ்வாறு வெவ்வேறு காலகட்டங்களில் விசுவாசத்துக்காக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு வரை நூற்றி பத்தொன்பது. இவர்களுக்கு முத்திப்பேறு பட்டம் கொடுத்தவர் திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர். புனித அகஸ்டின் சுவாவோ ரோங் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.